நமச்சிவாய. ஞான நூல்களில் இருந்து நாம் பல அரிய தகவல்களை பெறுகிறோம். ஜோதிட சாஸ்திரத்திலிருந்து பல முக்கியமான விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். என்னை சந்திக்கும் பலரும், சார் ஒரே குழப்பமாக இருக்குது, என்ன செய்கிறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்கிறாங்க. எந்த விஷயத்திலுமே முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறீர்களா? எதுக்குத்தாலும் பயப்படுறீங்களா? உங்களுக்காகவே பெங்களூருவில் விபூதிபுரத்தில் வீரபத்திர சாமி கோயில் கொண்டுள்ளார். முன்பு இந்த பகுதியை சிவபக்தரான வீர பல்லாளன் என்ற அரசர் ஆட்சி செய்து வந்தார். இவருக்கு ஒரு முறை சிவபெருமானை அவரது அம்சமான வீரபத்திரர் வடிவில் தரிசிக்க வேண்டும் என்று ஆசை எழுந்தது. இதற்காக தவத்தில் ஆழ்ந்தார். இதை கண்டு மகிழ்ச்சியுற்ற சிவபெருமான் அவரது கனவில் வீரபத்திரராகவே காட்சியளித்தார். பின் தான் கண்ட வடிவிலேயே வீரபத்திரருக்கு சிலை வடித்து இங்கு பிரதிஷ்டை செய்தார். வடக்கு நோக்கி இருக்கும் இக்கோயிலில் வீரபத்திரருக்கு சிவபெருமானுக்குரிய புலித்தோல் நிற ஆடையை அணிவிக்கின்றனர். அது மட்டுமில்லை, சிவபெருமானைப் போல் இவரது தலையில் வலப்பக்கம் சூரியனும் இடது பக்கம் சந்திரனும் நெற்றியில் அக்னியும் இருக்கின்றனர். பின்புறம் ஒரு பீடம், அந்த பீடத்தில் சிவலிங்கம் உள்ளது. சந்நிதிக்கு வெளியில் இருந்து பார்க்கும்போது வீரபத்திரன் தலைக்கு மேலே லிங்கம் இருக்கும்படி உள்ள அமைப்பு பார்ப்போரை வியக்க வைக்கும். இப்படி சிவலிங்கத்துடன் காட்சி தருவதால் இவரை லிங்க வீரபத்திரர் என்றும் அழைக்கிறார்கள். எதிரில் நந்தி உள்ளது. இங்கு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசைகளில் விசேஷ ஹோமம் ருத்ராபிஷேகம் நடக்கிறது. கார்த்திகை கடைசி திங்களன்று வீரபத்திரருக்கு விழா நடக்கிறது. அன்று காலையில் அக்னி பிரவேசம் என்னும் பூக்குழி இறங்கும் வைபவம் நடக்கும். அப்போது கோயிலுக்கு எதிரே அக்னிகுண்டம் வளர்ப்பர். அதிலிருந்து அர்ச்சகர் நெருப்பு துண்டுகளை கையால் எடுத்து சந்நிதிக்கு கொண்டு வருவார். அந்த நெருப்பில் தூபமிட்டு சுவாமிக்கு தீபாராதனை காட்டுவார்கள். பின் வீரபத்திரர் பல்லக்கில் எழுந்தருள உலா செய்வார். இங்கு அருளும் பத்திரகாளியை காளிகாம்பாள் என்றும் அழைக்கிறார்கள். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றுகின்றனர். மனக்குழப்பம் நீங்குவதற்கு, பயம் நீங்க வீரபத்திரருக்கு வெற்றிலை எலுமிச்சை மாலை அணிவிக்கின்றனர். ஆகவே நீங்களும் முடிந்தபோது இந்த கோயிலுக்கு சென்று இத்தகைய வழிபாடுகளை செய்யலாம். அல்லது இங்கு அருகிலே இருக்கும் சிவன் கோவிலில் இருக்கும் வீரபத்திரரை வணங்கி அவருக்கு வெற்றிலை மாலை, எலுமிச்சை மாலை சாற்றி நம்முடைய வழிபாட்டை தொடர்ந்து செய்யலாம். இப்படி செய்து நாமும் மனக்குழப்பத்திலிருந்து தெளிவு பெறுவதற்கு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்வோம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.